Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் ஆன சசிகலா அவர்களோட பதவி வந்து பறிக்கப்பட போகுது. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். அதிமுகவோட பொதுச் செயலாளர் மற்றும் தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு அதிமுக இரண்டாக பிரிஞ்சுது. அது வந்து ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் இவர்கள் தலைமையில் ஒரு அணியாகவும் TTV Dinakaran தலைமையில் ஒரு அணியாகவும் வந்து பிரிஞ்சாங்க. இதுல TTV Dinakaran அவர்கள் அதிமுக மற்றும் இரட்டை இலை இந்த இரண்டுமே வந்து தங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா உச்சநீதிமன்ற வழக்கு தீர்ப்பு வந்து இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இவங்களுக்கு சாதகமா வந்துச்சு. அதாவது அதிமுக மற்றும் இரட்டை இலை இவை இரண்டுமே வந்து இபிஎஸ் ஓபிஎஸ் அணியினருக்கு தான் சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. அதனைத் தொடர்ந்து ஆர் கே நகர் தேர்தலில் TTV Dinakaran அவர்கள் சுயேட்சையா போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்று எம்எல்ஏவோ ஆனாங்க. அதனைத் தொடர்ந்து அவங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு பிரம்மாண்ட இயக்கத்தையும் ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து அதை ஒரு அதிகாரப்பூர்வமான கட்சியா பதிவு செய்யாம அதிமுகவோட ஒரு மாற்று அணியாகவே நடத்தி வந்தாங்க. அதற்கு வந்து தமிழ்நாட்டுல அதிக அளவிலான ஆதரவும் இருந்துச்சு. தற்போது தமிழ்நாட்டில் நடைபெற்ற நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அமமுகவுக்கு ஒரு பொது சின்னத்தை வழங்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து வழக்கு தொடர்ந்தாங்க. ஆனா உயர்நீதிமன்றத்துல அது அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு பொது சின்னம் வழங்க முடியாது அப்படின்னு தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து மேல்முறையீடு செய்த பொழுது அமமுகவுக்கு பரிசு பொட்டி அப்படின்ற ஒரு சின்னத்தை வந்து பொது சின்னமா வழங்கினாங்க உச்ச நீதிமன்றம். அந்த பரிசு பொட்டியை பொது சின்னமா வச்சு இந்த நாற்பது தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் AMMK போட்டியிட்டாங்க. இருந்தாலும் அதுல அவங்க வெற்றி பெற்றாலும் கூட அவங்க வேட்பாளர்கள் எல்லாருமே சுயேட்சையா தான் கணக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக விளக்கம் அளிச்சுட்டாங்க. இந்த அங்கீகரிக்கப்படாத அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட பொதுச் செயலாளர் சசிகலா அவர்கள், துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள். ஆனா இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாற்றாத காரணத்தினால இவங்க வந்து அதிக அளவிலான பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. இதன் காரணத்தினால TTV Dinakaran அவர்கள் இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாற்றத்துக்கு முடிவு எடுத்திருக்காங்களாம். ஆனா இவங்க வந்து இந்த கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா மாத்துனாங்க அப்படின்னா ஜெயில சிறை தண்டனை வகிக்கின்ற சசிகலா அவர்கள் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் பதவியை வகிக்க முடியாது. அதற்கு வந்து சட்டத்தில் இடம் கிடையாது. அதன் காரணத்தினால பொதுச் செயலாளர் பதவியை TTV Dinakaran அவர்கள் வகிக்க போறாங்களாம். ஆனா துணை பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு குழப்பமும் எழுந்திருக்கு. தற்போது இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா பதிவு செய்ய போறதா TTV Dinakaran அவர்கள் முடிவு எடுத்திருக்க காரணத்தினால அந்த இயக்கத்துல இருக்க அனைவருமே ஒரு உற்சாகத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.